சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை.
உழவர் சமுதாயத்திற்கு பணிவான மக்கள் வணக்கம்.
அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, சமீப காலமாக பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு வேளாண்மை மற்றும் சுற்றுச்சூழல் குறித்த ஆர்வத்தை ஏற்படுத்திட மாணவர்கள் பங்களிப்புடன் பல குழுக்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இவர்கள் சுற்றுச்சூழல் மற்றும் இயற்கை வேளாண்மை குறித்த விவரங்களை வயல்வெளிக்கே சென்று பல தகவல்களை கற்று பல பயனுள்ள செயல்பாட்டில் ஈடுபட்டு வருகின்றனர். இவ்வாறு வேலூர் மாவட்டம் காட்பாடியில் உள்ள ஆக்சியம் மகளிர் கல்லூரியில் என்விரோ கிளப் எனப்படும் சூழல் பாதுகாப்பு குழுமம் என்ற அமைப்பை ஏற்படுத்தி மாணவிகள் கிராமங்களுக்கே சென்று மூலிகைகள் மற்றும் இயற்கை விவசாயம் குறித்த தகவல்களை கற்றுவரும் நிகழ்ச்சி சமீபத்தில் வேலூர் மாவட்டம் காளம் பட்டு கிராமத்தில் உள்ள அறிவுத்தோட்டத்தில் நடைபெற்றது. இந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சியை இப்பொழுது பார்ப்போம்.
இந்த தோட்டம் பொறுத்தவரையில் கடந்த ஏழு ஆண்டு காலமாக இயற்கை வழி விவசாயத்தை நாங்கள் நடத்திட்டு வரோம். இதுதான் இந்த தோட்டத்தில் நாங்கள் சிறப்பாக உங்களுக்கு சொல்ல வேண்டிய மிக முக்கியமான செய்தியாக நான் பார்க்குறேன். வெறுமனே விவசாயம் செய்கிறன்றது மட்டும் இல்லாமல் இந்த விவசாயத்தை இன்றைக்கி எல்லோரும் வந்து பார்க்கின்ற அளவுக்கு ஒரு சிறப்பாக செய்ய முடிஞ்சிருக்கு. இயற்கை விவசாயன்றது நாம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ரசாயன உரத்தை கடந்த ஏழு ஆண்டுகளாக இந்த கேட்டுக்குள்ளே ஒரே ஒரு பிட்டு ரசாயனம் கூட வரலை. என்ன இதுதான் நான் பெருமையாக சொல்லக்கூடிய விஷயம். இரண்டாவது, இயற்கை விவசாயத்து முன்னால் வைக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி, நீங்கள் இதை லாபகரமாக செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் நெஞ்சை நிமித்தி சொல்கிறேன். விவசாயிகளுக்கும் சொல்லக்கூடிய செய்தியாக சொல்வது என்னென்னா, இயற்கை விவசாயம் லாபகரமானது, லாபகரமாக நடத்த முடியும் அப்படின்றத தான் விவசாயிகளுக்கு நான் உரக்க சொல்லக்கூடிய விஷயமாக இருக்குது. கடந்த ஒரு இரண்டு மூன்று ஆண்டு காலம் நான் கொஞ்சம் சிரமப்பட வேண்டியது இருந்தது. முதல் துவக்கத்தில் இது எல்லாத்தையும் ஸ்திரப்படுத்துவதற்கு அந்த காலகட்டத்தில் எனக்கு எந்த மிகப்பெரிய ஒரு வருமானம் கிடையாது. ஆனால் இப்பொழுது ஒரு ஆண்டு ஆறு ஆண்டுகளுக்கு பின்னால் இப்போ என்னால் சொல்ல முடியும். குறிப்பாக நான் வாங்கும்போது இந்த நிலம் எல்லாமே வந்து வறண்டு கிடந்த ஒரு பூமியாக இருந்தது. வீடு கட்டுறதுக்கான ஒரு இடமா இருந்தது. ஒரு ரியல் எஸ்டேட் ஆள்கள் தான் நான் வாங்கினதே. ஸோ அந்தளவுக்கு ஒரு ஒரு வறண்டு கிடந்த அந்த பூமியை பசுமை நிறைந்த ஒரு பூமியாக மாற்றினது தான் அறிவு தோட்டத்தினுடைய சாதனையாக உங்கள் முன்னால் சொல்ல விரும்புகின்றோம். குறிப்பாக சிஸ்டமேட்டிக்காக நான் செய்தேன். ஃபென்சிங் போட்டோம், வேலி அமைச்சோம். அதே போல் சொட்டு இது தண்ணிக்காக போர்வெல் போட்டோம், நிலத்தை பதப்படுத்தினோம். இப்படி ஒரு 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 கட்டமாக போனோம். நாங்கள் வாங்கும்போது எல்லாம் பட்டு கிடந்த ஒரு மரங்களாக இருந்தது. அந்த பட்டு கிடந்த மரங்களை எல்லாத்தையும் தட்டி எடுத்துடலான்னு கூட நாங்கள் திட்டமிட்டோம். ஆனாலும் அந்த மரங்கள் வந்து தண்ணீருக்காகவும் உரத்துக்காகவும் தான் இயங்குது அப்படின்றத புரிந்து கொண்டு முதல்ல நம்ம தண்ணியும் இயற்கை உரமும் கொடுத்து பார்க்கலாம். அது உயிர் வந்ததுன்னா அது நம்மோடு இருக்கணும், உயிர் வரலைன்னு சொன்னால் தட்டி எடுத்துடலான்னு சொல்லி திட்டமிட்டோம். ஒரு ஒரே ஆண்டு காலத்தில் அந்த மரங்களெல்லாம் மீண்டும் உயிர்ப்பித்து துடிச்சு எழுந்து இயற்கையோடு சிரித்ததை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு பத்து ஆண்டுகளுக்கு மேலே பட்டு போயிட்டு இருந்த அந்த மரங்களெல்லாம் இன்றைக்கி உயிர்ப்பித்து சந்தோஷமாக உங்களை எல்லாரையும் கை அசைச்சு வர வைக்கிறத நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த இடங்களை பொறுத்தவரையில் நாம் உழுது கொஞ்சம் கொஞ்சமாக இயற்கை உரங்களை சேர்த்தோம், தழை உரங்களை நிறைய சேர்த்தோம், அதே போல் மண்புழு உரங்களை சேர்த்தோம். பூமிக்கு தேவையான ஆர்கானிக் மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையும் கொண்டு வந்து சேர்க்குற ஒரு முயற்சியை செய்தோம். எந்த கட்டத்திலையும் நாம் வந்து ரசாயன உரம் பயன்படுத்தலைன்றது தான் நாம் முதலே குறிப்பிட்டோம். ரசாயன உரங்களை மட்டும் மட்டும் இல்லாமல் பூச்சிக்கான எந்த ரசாயன பூச்சிக்கொல்லிகளையும் நாங்கள் பயன்படுத்தலைன்றது தான் நாம் குறிப்பிட விரும்புகின்றோம். குறிப்பாக இயற்கை விவசாயத்தில் பொறுத்தவரையில் இந்த பூச்சிகளை கூட நம்ம என்ன செய்கிறோன்னா பூச்சி விரட்டிகளை தான் நம்ம பயன்படுத்துகிறோம், பூச்சி கொல்லிகளை இல்லை. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. விரட்டுன்னா நீ வேண்டாம் இங்கே வேணாம் போயிடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூச்சிகளை அனுப்பிடுறோம். ஆனால் பூச்சிகளை கொல்லுவது என்பது ஒரு ஒரு ஈக்குலிபிரியம் பொசிஷனில் இருக்கக்கூடிய இந்த சுழற்சி முறையை எங்கேயோ ஒரு இடத்துல அது சிதைக்கிறதால அந்த இயற்கையினுடைய அந்த சமநிலை பாதிக்கப்பட்டு தான் இங்கே நம்ம நம்முடைய இந்த பூமியில் வாழக்கூடிய ஒவ்வொரு உயிரினமும் மற்றொரு உயிரினத்தை சார்ந்து இருக்குதுன்றதை நீங்கள் படிச்சிருப்பீங்க. படிச்சிருக்கீங்களா? ஒரு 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 உயிரினமும் இன்னொரு உயிரினத்தை சார்ந்து இருக்குது. ஏதாவது ஒரு குறிப்பிட்ட உயிரினத்தை அழிக்கும்போது அது நல்ல உயிரினமாக இருந்தாலும் சரி, மனிதனுக்கு நல்லது செய்தால் இருந்தாலும் சரி, தீவிரத்தை செய்தாலும் சரி, அது வந்து அந்த ஒட்டுமொத்தமான உயிரியல் சூழ்ச்சி சுழற்சியையும் அது பாதிக்குதுன்றதை நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த பாதிப்பை உருவாக்காத அளவுக்கு இங்கே பூச்சிக்கு கூட பூச்சி விரட்டிகளை தான் நாங்கள் பயன்படுத்தி வந்திருக்கோன்றதான் உங்களுக்கு குறிப்பிட விரும்புகின்றோம்.
ஒரு அற்புதமான இடத்திற்கு கல்லூரி மாணவர்கள் நீங்கள் வருகை தந்திருக்கிறீர்கள், மாணவிகள் மாணவர்கள் வருகை தந்திருக்கிறீர்கள். ஆனால் ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் வகுப்பறை மட்டும் கற்றுக்கொள்வதற்கு சாத்தியமல்ல. பார்க்கும் இடமெல்லாம் பள்ளிக்கூடம், வாழும் இடமெல்லாம் வரு வகுப்பறை என்று நாம் சொல்லலாம். அப்ப பார்க்கும் இடமெல்லாம் பள்ளிக்கூடம் என்று சொன்னால் அறிவு தோட்டத்தில் ஒரு அற்புதமான விஷயங்களை இங்கு போதித்துக் கொண்டிருக்கிறது. மறந்து போன இயற்கை விவசாயத்தை மக்களுக்கு புகுத்துவதில் முன்னோட்டமாக இருக்கிறது அறிவு தோட்டம். இன்னும் கொஞ்சம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அழிந்து போன பாரம்பரியத்தினுடைய மூலிகைகளை புதுப்பிக்கின்ற தன்மையில் அறிவு தோட்டம் மூலிகைகளை ஒரு நாற்பத்தி ஒரு மூலி மூலிகைகளை முதல் முதலில் அமுல்படுத்தி இங்கு பிரச்சாரம் குழந்தைகளுக்கு போதனை செய்து கொண்டிருக்கிறது. கடல் ஒரு அற்புதம், அபாரம், இயற்கையின் படைப்பு. மூலிகைகளும் இயற்கையின் படைப்பு என்று சொல்லலாம். ஒரே விஷயத்தை சொல்லிவிட்டு நான் மூலிகைகளை பற்றி ஆரம்பிக்கின்றேன். மூலிகையை மறந்த மனிதன், மூலிகைகளை மறந்த மனிதன் தன் நாடி நரம்புகளை விட்டு எரிந்திருக்கின்றான். நாடி நரம்புகளை விட்டு எரிந்திருக்கின்றான். ஆனால் மூலிகையை பயன்படுத்தியிருக்கின்ற மனிதன் தன் முழு உடலையும் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்றான். முழு உடலையும் அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்றான் இன்றைக்கு இருக்கிறது. இன்னும் ஒன்று சொல்லலாம். நம்முடைய சித்த வைத்தியத்தை எப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டது என்று சொன்னால், கல் தோன்றி மண் தோன்ற காலத்தே வாளோடு முன் தோன்றிய தமிழ் மூத்த குடிகளால், சித்தர்களால், அறிவினுடைய பலத்தால், நாணயத்தால் வளர்க்கப்பட்டதுதான் சித்த வைத்தியம். மருந்து மாத்திரை இல்லாமல் இன்றைக்கு நிறைய மருந்துகளை ஒரு ஆண்டுக்கு ரெண்டு கிலோ ரசாயன உரங்களை நாம் வாய் வழியாக சாப்பிட்டு கொண்டிருக்கின்றோம் என்பதைத்தான் அறிவியல் புலப்படுத்தி கொண்டிருக்கிறது. அப்ப ரசாயன உரங்களை பயன்படுத்தி இந்த உடலை அழித்து கொண்டிருக்கின்ற தன்மையை எடுத்துவிட்டு நம்முடைய பாரம்பரியத்தில் இருக்கின்ற மூலிகைகளையும் இயற்கை விவசாயத்தையும் பயன்படுகின்ற தன்மை கற்றுக்கொள்வதற்கும் பார்வையிடுவதற்கும் பிராக்டிக்கலா அனுபவ ரீதியாக நீங்கள் கண்டுகளிப்பதற்கு தந்து இருக்கிறீர்கள். இங்க ஒரு நாற்பத்தோரு மூலிகைன்னு சொன்னேன். நாற்பத்தோரு மூலிகைகள். முதல்ல தூதுவளைன்னு எடுத்துக்கலாம். இந்த தூதுவளை சளியை எடுக்கும், இருமலை எடுக்கும், மார் சளியை எடுக்கும், அறிவை பலப்படுத்தும், ஞாபக சக்தியை கொடுக்கும். சித்த வைத்தியத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட அற்புதமான விஷயங்களை நாம் தெரிந்து கொண்டால் டாக்டரிடத்தில் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. வீட்டுக்கு ஒரு மருத்துவர்களை இந்த மூலிகை வைத்தியத்தின் மூலம், இந்த அறிவு தோட்டத்தின் மூலம் நீங்க டாக்டர் ஆகிவிடலாம். வீட்டுக்கு ஒரு மூலிகை டாக்டராக மாறிவிடலாம்.
நீங்கள் எடுத்துக்கொண்டால் இப்பொழுது இந்த தூதுவளையை நீங்கள் எடுத்து ஒரு பத்து இலையை எடுத்து இதை கசாயம் வைத்து ரெண்டு பூண்டு போட்டு ரெண்டு சிட்டிக்கை மிளகுத்தூள் போட்டு ஒரு சிட்டிக்கை மஞ்சத்தூள் போட்டு இதை சாப்பிட்டு வந்தால் இது வசிய மூலிகை என்று சொல்லலாம். நம்முடைய உடம்பை கல் போல மாற்றிவிடும், நோய் நொடிகள் இல்லாமல் மாற்றிவிடும். அப்ப எழுதினா எந்த வியாதியும் வராமல் தடுக்கின்ற கபம்தான் ஒவ்வொரு மனிதனும் சொல்லலாம். பத்து வயதில் பதட்டம், மூலிகை மருந்தை மறந்ததினால் ஒரு ஸ்லோகன் சொல்லுவாங்க, பத்து வயதில் பதட்டம், இருபது வயதில் இறுக்கம், முப்பது வயதில் முறுக்கம், நாற்பது வயதில் நடுக்கம், ஐம்பது வயதில் அடக்கம், அறுபது வயதில் ஒடுக்கம், எழுபது வயதில் எடுக்கம். அனுபவம் இருக்கின்றது. எடுக்கம்னா எழுபத்தி ரெண்டு வயசுக்கு மேல ஒருத்தர் வாழ்கிறார் என்று சொன்னால் ரசாயன உரங்களை சாப்பிட்டு முடியாது. அப்போ ரசாயன உரங்களை எல்லாம் சாப்பிட்டா மீண்டும் சொல்றேன், பத்து வயதில் பதட்டம், இருபது வயதில் இறுக்கம், முப்பது வயதில் முறுக்கம், நாற்பது வயதில் நடுக்கம், ஐம்பது வயதில் அடக்கம், அறுபது வயதில் ஒடுக்கம், எழுபது வயதில் உயிரை எடுக்கும். இதைத்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ மூலிகைகளை பயன்படுத்துகின்ற ஒரு முறையை பயன்படுத்துவதற்கு தான் இங்கு அற்புதமான பல மாவட்டங்களிலிருந்து, பல கல்லூரிகளிலிருந்து, பல பள்ளிகளிலிருந்து பல ரிசோர்ஸ் பர்சன் கற்றுக்கொள்வதற்கு வருகிறார்கள். எனவே அற்புதமாக இங்கு வருகை தந்திருக்கின்ற நீங்கள் இந்த மூலிகைகளை பயன்படுத்தி ரசாயன உரங்களை அப்புறப்படுத்தி குழம்பு பட்ட மண்ணுக்கு குண்டுமணி எருவு கூட தேவையில்லை. ஆடும் மாடும் குறைந்தால் காடும் கழனியும் நலிந்துவிடும். அப்போ இயற்கை விவசாயத்தில் நாம் எப்படியெல்லாம் பஞ்சக்கவ்யா என்று சொல்லப்பட்டிருக்கிறது, பசுஞ்சாணம், பசுஞ்சாணம் மிகப்பெரிய அற்புதமான வாய்ப்பு. பஞ்சகாவியா மிகப்பெரிய விஷயங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. இந்த தோட்டம் அமுத கரைச்சல், ஆவின் ஊட்டம், இயற்கை உரம், மண்புழு உரம் தயாரிப்பதை கூட இங்க மாடலாக முன்னோட்ட திட்டமாக செயல்படுத்தி கொண்டிருக்கின்றோம். களத்திற்கு செல்வோம், களத்தில் படிப்போம், களத்தில் இருக்கின்றதை அறிவோம், வீட்டில் செய்வோம், வாழ்க்கையை அனுபவிப்போம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மண்ணை வந்து வளப்படுத்தி வச்சுருக்கோம் நாங்கள். மண்ணை வந்து இறுகி போகக்கூடிய தன்மை கிடையாது. ஸோ இந்த இயற்கை உரத்தை பயன்படுத்துறதுனால இந்த மண் வந்து வளம் பாதுகாக்கப்படுகிறது. செடிகளுக்கு உரங்கள் வந்து சத்துக்கள் வந்து தேவையான அளவு கிடைக்குது. அந்த பஞ்சகாவியை பயன்படுத்தும் போது பூச்சி விரட்டியாகவும் இருக்குது, அது பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டர்னு சொல்லுவோம், பிஜிஆர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இதுக்கு இருக்கும். தண்ணி வந்து இப்போ நாங்கள் காய்ச்சலும் பாய்ச்சலும்ட்டு, அதாவது கொஞ்சமாக வாடும்போது தான் மறுபடியும் தண்ணி விடுவோம். ஸோ தண்ணியோட தேவை வந்து அதுக்கு தெரியும்.
இப்போ நல்லா இருக்குது. இந்த நேரத்தில் வெயில்லன்னா காஞ்சி ஒரு மாதிரி வாடும். வாடாத வரைக்கும் கீழே வந்து ஈரப்பதம் இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா நம்ம இயற்கை உரம் பயன்படுத்தியிருக்கோம். அந்த இயற்கை உரம் வந்து தண்ணீரை வந்து அங்கே அந்த வேர் பகுதியிலே வச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால் வாடாமல் இருக்குது. ஸோ இவ்வளோ அனுகூலம் இருக்குது. மிளகாய் கூட பாருங்கள் என்ன பச்சை பசேல்னு இருக்குது. இந்த வெயிலுக்கு வந்து என்னன்னா கொஞ்சம் லேசாக வாடும். அந்த வாடக்கூடிய அளவு கூட இல்லாமல் மிக சிறப்பாக வந்து இயற்கை உரங்கள் போட்டதுனால நல்லா இருக்குது. இதுக்கு அடுத்த கட்டம் வந்து என்ன பண்ணுவோம்னா, ஏற கட்டுவோன்னு சொல்ல முடியாது. அந்த நேரத்தில் வந்து நம்ம மண்புழு உரமும் அதுக்கு பிறகு தொடர்ந்து அதுக்கு தேவையான அளவுக்கு பஞ்சகாவியம் நம்ம கொடுக்கும்போது மிக சிறப்பாக வந்து வர வாய்ப்பு இருக்குது.
மலரட்டும் மலரட்டும் மலரட்டும், மண்ணில் புது வாழ்வு மலரட்டும்.
உயரட்டும் உயரட்டும் உயரட்டும், ஏழை எளியோர்கள் உயரட்டும்.
மண்ணில் மறுமலர்ச்சி, வாழ்வில் புது எழுச்சி, மக்கள் தொலைக்காட்சியே. மாறும் காலங்களில் மலரும் பூமி இது, இதுவே ஊரக வளர்ச்சி. மலரட்டும் மலரட்டும் மலரட்டும், மலரும் பூமி இங்கு மலரட்டும்.
மலரும் பூமி, இது கிராமிய பொருளாதார மேம்பாட்டு நிகழ்ச்சி.